Praise the Lord. விடுதலை பயணம் அதிகாரம் இருபது, இறைவார்த்தை ஆறு. என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைப்பிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது திருவுடலை எமக்கு கொடுத்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது திரு ரத்தத்தை பானமாக எங்களுக்கு கொடுத்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களுக்காக இரத்த வேர்வை வியர்த்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கசையால் அடிக்கப்பட்ட இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக தலையில் முள்முடி சூட்டப்பட்ட இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக பார சிலுவையை சுமந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக சொல்லன்னா பெருமுச்சோடு பாடுகள் அனுபவித்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் ஆணிகளால் அறையப்பட்ட இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு உமது தாயை கொடுத்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா எவ்வளவு பாடுகள் ஆண்டவரே, எங்களுக்காக மரித்த இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மேலே அன்பு வச்சதனாதான் ஆண்டவரே அப்பா அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காக நீர் ஜீவனை கொடுத்தீரே. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த நிறை வார்த்தையின்படி ஆண்டவரே, என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைப்பிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன்னு சொன்னீங்களப்பா. இந்த நாளில் ஆண்டவரே, நீங்கள் எங்கள் மேலே வச்ச அன்புனாலதான்ப்பா அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தினீரப்பா. உங்களோட ஜீவனையே எங்களுக்காக நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கள் மேலே எப்படி நீர் அன்பு கூர்ந்தீரோ அது போல ஆண்டவரே நாங்களும் பிறர் மீது அன்பு செலுத்தி வாழும்போது ஆண்டவரே அப்பா எங்களுடைய தலைமுறைகளை ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன்னு சொன்னீங்களப்பா. இதோ எங்களுடைய தலைமுறைகள் அப்பா, எங்களுடைய பேர பிள்ளைகள், எங்களுக்கு வழிகிற வழி வழிமறுகிற எல்லா விதமான ஆண்டவரே பிள்ளைகளையும் உடைய கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆயிரம் தலைமுறைக்கும் நீர் பேரன்பு காட்ட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே அப்பா, நீர் எப்படி பிறர் மீது அன்பு கூர்ந்தீரோ அப்பா, அப்பா உம்முடைய விதிமுறைகளை நாங்கள் கடைபிடித்து ஆண்டவரே பிறர் மீது அன்பு செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்கிற கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்க அன்புக்கு ஈடு இணை இல்லை சுவாமி. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது ஆண்டவரே. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் அப்பா நிலைவாழ்வு பெறும் பொருட்டு ஆண்டவரே அந்த மகனையே நீர் உலகிற்கு எங்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக நீர் அனுப்பினார் ஆண்டவரே. உங்க அன்புக்கு நன்றி சுவாமி, உங்க அன்புக்கு நன்றி ஆண்டவரே. அதே அந் அந்த அன்பை ஆண்டவரே, இயேசுவின் அன்பை நாங்களும் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக இருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகள் ஐயா நாங்கள் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கள் மேலே எப்படி அன்பு காட்டினீரோ அது போல ஆண்டவரே நாங்களும் பிறரை அன்பு செய்து வாழ்கிற வரத்தை இந்த நாளில் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, எங்களை வெறுக்கிறவர்கள், எங்களை ப எங்களை பகைக்கிறவர்கள் நாங்கள் அன்பு செய்ய வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் அதை செய்து காட்டினீரப்பா. உம்மை கசையால் அடித்தவர்களை, ஆணியால் அறைந்தவர்கள் கூட நீர் மன்னித்தீர் ஆண்டவரே. பிதாவே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர்கள் மேலே நீர் அன்பு கூர்ந்தீர் அப்பா. அந்த ஒரு மனப்பான்மை இயேசு கொண்டிருந்த மனநிலையை உங்களில் இருக்கட்டும் என்று சொன்னீங்களப்பா. அப்படியா என்று உம்முடைய மனநிலை கொண்ட பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் அப்பா. பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட வரத்தை இந்த நாளில் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க டேடி. அப்பா, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் கொடுத்த இந்த நாளில் ஆண்டவரே, இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இதோ அப்பா என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன்னு சொன்னீங்களப்பா. உங்கள் மேலே நாங்கள் அன்பு கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீங்கள் ஜீவனை கொடுத்தீங்களப்பா, மக்க நன்றி அப்பா. உம்முடைய விதிமுறைகளை நாங்கள் கடைபிடிக்கணும் அப்பா. அப்பா, உம்முடைய விதிமுறை இப்போ நீ உன் மீது அன்பு கூறுற போல பிறர் மீது அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இதோ நாங்கள் எப்படி எங்கள் மேலே அன்பு செய்கிறோமோ அது போல ஆண்டவரே பிறரையும் அன்பு செய்து பிறரையும் மன்னித்து வாழ்கிற அந்த வரத்தை கொடுக்க கொடுங்க சுவாமி. அப்பா, இதோ எங்கள் நாங்கள் எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பேர பிள்ளைங்க, எங்கள் வழிமுறைகள் எல்லாரையும் நீர் ஆயிரம் தலைமுறைக்கும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பலத்தால் இடை கட்டுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இரவு பொழுதில் ஆண்டவரே அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நம்ம தேட நம்ம கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.